ரொம்ப இன்னைக்கு ஆண் பிள்ளைகள் தான் ரொம்ப பாவம்ன்றாப்புல ஆயாச்சு.
எப்படி சொல்றீங்க?
அடிமைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன்.
ஓகே, ஓகே.
அப்பவும் பெண்கள் ஃப்ரீடம் இருந்தது. ஐயோ இப்போ இருக்க பார்ட்டியே வேற பார்ட்டி. அது நான் அந்த யூடியூப்ல பார்க்கும்போது தான் இருந்தாங்க.
இங்க யார் யார் வந்திருக்கா? இந்த இல்லத்துக்கு ஈஸியா சொல்லிறலாம்.
வராதவங்க யாருன்னு கேளுங்க, வராதவங்க யாருன்னு கேளுங்க.
<laughs> வராதவங்க யாரு?
நீங்க ஹிந்தி பட உலகத்துல இருந்து ஹாலிவுட் ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், ஆர்டிஸ்ட்ல இருந்து கலைத்துறையில தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி அத்தனை பேரும்.
ம். ஓ! ம்.
அதனால தான் இந்த வீட்டை நான் அப்படியே வச்சிருக்கேன்.
பொக்கிஷம் தான்.
ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா அத்தனை கலைஞர்களுடைய கால்கள் பதிந்த இடம் இந்த வீடு.
கண்டிப்பா. ஆ. ம். ம்.
ரொம்ப ஃபேவரட் பிளேஸ் ஃபார் கலைஞர் அவர்கள். ஒன்று இங்கே வருவாங்க, இல்லைன்னா சாரதா ஸ்டுடியோவில் வருவாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய அத்தனை பேர் வருவாங்க, நல்லா பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம். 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 இந்த பார்ட்டி எல்லாம் அப்பயிலேருந்து இருக்குது. பார்ட்டிங்கிறது. அப்ப பார்ட்டிலாம் நெறைய கலந்துக்குவாங்க அப்படின்னு. அ ஆனா இப்ப நடக்கிற பார்ட்டி கல்ச்சரே வேறயா இருக்கு. அப்ப எப்படி இருந்தது?
ஐயையோ இப்போ இருக்க பார்ட்டியே வேற பார்ட்டி. அது நான் அந்த யூடியூப்ல பார்க்கும்போது இப்படியெல்லாம் நடக்குதா, இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் ஒரு ஜாலியாக சிரிச்சுட்டு பேசுறது.
ம். அ. ஆ.
அப்போ அப்படி கிடையாது.
ஆ.
பார்ட்டி என்றால் அந்த காலத்தில் எப்படின்னா, ஒருத்தர் வட வடநாட்டிலிருந்து ஒருத்தர் வராரு, ஒரு ப்ரொடியூசர் ரோமு சிப்பி வராரு, ஹரிகேஷ் முகர்ஜி வராரு.
ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
வரும்போது அவங்கள கூப்பிடுவாங்க.
ம்.
முக்கியமான ப்ரொடியூசர்ஸ் நாகி ரெட்டியார், அப்புறம் வந்து சுந்தர்லால் நஹாத்தா, அப்புறம் தேவர், ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் எல்லாரையும் கூப்பிடுவாங்க.
ம். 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 செட்டியார். ம். ம்.
பெரிய நடிகர்களுக்கு ஈவன் நீங்கள் பார்த்த ஃபோ இதை இதெல்லாம் என்னுடைய புகைப்படங்கள் பேசும். மாமா வந்து ஒரு ப்ரைவேட் ஃபோட்டோகிராஃபர் வச்சுருந்தார்.
ஓ!
ஸோ அதனால் மாமா எங்கே போகும்பொழுது இந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணிவிடுவாங்க. Black and white Photos அவ்வளோ இருக்குது.
okay. ம்.
என்கிட்ட மட்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஃபோட்டோஸ் இருக்கும்.
அப்பா! ஆ.
சினிமா ஷூட்டிங்கில் எடுக்கிறது இல்லை, ப்ரைவேட் ஃபோட்டோஸ்.
ம், ம்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று இந்த வீட்டில் இல்லை என்றால் அந்த சாதா ஸ்டுடியோ லானில் நடக்கும்.
Okay, okay. ம். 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 Okay, okay.
அப்போது வந்து நார்த்துலேருந்து வர, வடநாட்டிலேருந்து வர கலைஞர்கள், ப்ரொடியூசர் எல்லாம் இன்ட்ராக்ஷன்.
ம். ம். ஓகே.
ஆனால் ஃபுல்லாகவே எங்கள் மாமா தான் செலவு எடுப்பாங்க. அதனால் எங்கள் மாமாக்கே பார்ட்டி கிங்குன்னு ஒரு பேர்.
ஓகே. அங்க அந்த பார்ட்டில மது விருந்தெல்லாம் இருக்குமா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ, ஆ.
அது சிலவங்க இந்த வடநாட்டிலலாம் அந்த கல்ச்சர் அந்த காலத்துலேருந்து இருக்கு.
இருக்கு. ஆமா.
ஏன்னா வடநாட்டு திருமண விழாக்களில் கூட இருக்கும். இப்போ நீங்கள் வடநாட்டு கலைஞர்கள் நான் சொன்னால் ஓம் பிரகாஷ், அமிதாப் ஜி வரைக்கும், திலீப் குமார், ராஜேஷ் கண்ணா, அப்புறம் வந்து சுனில் தத், ராஜ் கபூர், அவங்க எல்லாருமே இருக்காங்க இருந்திருக்காங்க.
ம். ம். ஓ! ஓ! ஆ. ம். ஓ!
அவ்வளோ பேர், ராஜேந்திர குமார், அத்தனை பேரும் இந்த ஃபோட்டோஸில் இருப்பாங்க.
ம்.
லேடி ஷர்மிளா டகோர், அவங்க அத்தனை பேரும் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க.
ம்.
ஸோ எல்லாரும் பார்ட்டி வரும்போது நல்லா பேசுவாங்க.
சூப்பர். ம்.
மிங்கிள் இன்ட்ராக்ஷன் தான் நிறைய.
ம், ம், ம்.
இன்ட்ராக்ஷன், நிறைய பேச்சு, எப்படி அந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்குது.
ஓகே. ம். ம்.
அப்புறம் வந்து நான் போய் அந்த வடநாட்டு ஸ்டூடியோவில் பார்த்தேன், லைட் செட்டிங் இப்படி இருக்குது, நம்ம ஸ்டூடியோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேச விட்டு கேட்பாங்க.
ம். ஓ!
அந்த மாதிரி நடக்கும்.
ஓகே.
அதே போல் அரசியல் நிறைய ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா
பார்ட்டி நடந்தாலும் ஒரு தொழில்முறை விருந்தோம்பலா இருக்கும்.
தொழில்முறை. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த மாதிரி நிறைய படங்கள் அவங்க இருக்க வி பரிமாற்றங்களும் நடக்கும். நீங்கள் வாங்குறதுக்கு ஹிந்தி படம் அங்கே நல்லா போகிறது, அந்த படத்தை நாங்கள் மொழி மாற்றம் பண்ணுறோம், உங்களுக்கு வேணும் அப்படின்னு அந்த கான்டாக்ட்ஸ் கான்டாக்ட்ஸும் கிடைக்கும்.
ஓகே. ஓகே, ஓகே. ம். ஓ! ரைட்ஸ் வாங்குறது. அ.
இந்த மாதிரி நல்ல ஒரு நீங்கள் அந்த டின்னர் வெசல்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இங்கே நம்ம ஏஎல்எஸ்ல வேலை செஞ்ச அவரை நாச்சியப்பன்லாம் சொல்லுவார்.
ம், ம். ம்.
அப்படியே ஐயா சொல்லிட்டு இருப்பார், இன்னைக்கு இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு ஏல சொல்லிட்டு இருப்பாராம்.
ஆ.
கண்டினியூஸாக நடக்கும். ஐயோ இன்னைக்கு பார்ட்டி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்களாம்.
ம். ஓ!
அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஃபுல்லாக அந்த எவர் சில்வர் பொருட்கள்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்னும் நான் அதெல்லாம் பத்திரம் பண்ணி வச்சுருக்கேன்.
பாத்திரங்கள். அ. ம். Okay, okay.
Ever silver buckets ஒரு ஐம்பது பக்கெட்ஸு பேசினில் அப்போ வைப்பாங்க.
ஆ, ஆ. ஓ!
எவர் சில்வர் பே அவ்வளோ சைஸ், அவ்வளோ வெர வெரைட்டி சைஸஸ்ஸு, கரண்டி, ஃபோர்க்கு, நைவ்ஸ்,
ம். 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 ம், ம், ம். ம். ம்.
இது எல்லாமே.
ஓகே.
அதாவது ஆனால் அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு கூடுறது, லெக்சர் அவங்கள சொல்லி கேட்குறது.
ம், ம், ம். ஓகே.
அதே போல் வந்து நிறைய இதில் கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்திருக்காரு.
ம். ம்.
ஆர் வெங்கட்ராமன் நிதியமைச்சர் வந்திருக்கார்.
ஓ! ஓ!
கலைஞர் ஐயா எவ்வளோ தடவை சாரதா ஸ்டுடியோ மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஒன்று ரொம்ப சாதாரணமாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த போட்டிங்கன்னா ஒரு மரச்சேரு, மரச்சேர், ஃபோல்டிங் சேரு, மரச்சேரு, ஒரு நாலு பெஞ்சு சேர்ந்துருக்கும், ஒரு ஜம்காலம், ஒரு ஸ்டாண்டிங் மைக், அவ்வளோதான்.
ம். ஆமா. ம். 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 ம், ம். சிம்பிளா. ம்.
நிறைய நிறைய விழாக்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஓகே. ம். சந்திரபாபு அவர்கள் வந்து இங்க இந்த வீட்டுக்கே வந்து அ நிறைய முறை வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய வந்திருக்காங்க. நிறைய பாபுன்னு என் ஹஸ்பண்டு சொல்லியிருக்காரு. பாபு பாபுன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமானவர் என்னுடைய மா மாமனார் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம். ம். ஓ! ம்.
அப்போ வந்து என் கணவரே சொல்லியிருக்காரு. முதல்ல இங்கே என்னுடைய கணவர் இங்கே பக்கத்தில் நம்ம கோபாலபுரத்தில் ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது பாபு அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு, கணபன் நீங்கள்லாம் படிக்கக்கூடாது, டான் பாஸ்கோவில் போய் சேர்த்து விட்ருக்காரு.
ம். ம். ஓ!
அவர் சொல்லுவார், பாபு தான் என்னை கொண்டு போய் டான் பாஸ்கோ பள்ளிக்கூடத்தில், இப்போ இருக்குல்ல எக்மோரில், அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாருன்னு சொல்லுவார்.
ஓ! ஆ. ஆமா, ஆமா. ஓ!
அப்புறம் வந்துட்டு ரொம்ப முடியாமல் இருந்தார் பாருங்க.
ஆ.
கிரீன்வேஸ் ரோட்டில் ஒரு வீடு இருக்கும் பொழுது அப்போல்லாம் வந்து கடைசி காலத்தில் அது எனக்கு அந்த கணவர் சொன்னார் என்கிட்ட.
ஓகே, ஓகே. அந்த கடைசி காலகட்டத்தில. ம், ம். ம், ம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில உங்கள்ட்ட பழகும்போது அந்த கெட்ட பழக்கம், மது பழக்கம்லாம் இல்லாம இருந்தாரா? ஏ எல் சீனிவாசன் அவர்களோடு பழக்கம் இருக்கும்போது, அந்த மது பழக்கம்.
இந்த மது பழக்கம் ஏன் வருகிறது நடிகர்களுக்கு என்றால், நீங்கள் சொல்கிறீங்க வெளிநாட்டுக்காரன் ஏன் குடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அவங்க கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு குடி லேபரர்ஸ் நம்ம கூலிக்காரர்கள் ஏன் குடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆ. ம்.
வேலை பளு.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து பிணவரையில் வேலை செய்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ஸில், அவங்க ஏன் குடிக்கிறாங்க?
ஆமா.
கழிவு சுத்தம் பண்ணுற கார்ப்பரேஷன் லேபரர்ஸ் ஏன் குடிக்கிறாங்க?
ம்.
பாவம் அவங்க அந்த சுவாசம் அது அதை பார்க்கறது போகிறது அதுக்காக எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது.
ம். ஆமா.
அவங்க யதார்த்தத்தில் இருக்க முடியாது.
ம்.
அதே போல் நடிகர்கள் எப்படி என்றால், அவங்க அந்த செட்டு தான் இப்படி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஸ்டுடியோவில் செட்டு அது இது வெளியே பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது.
ம். ம்.
ஆர்க்கு லைட்டும் வெளிச்சமும் உங்களுக்கு அந்த ஆல்வேஸ் உங்கள் மைண்டு ஒன்றுத்தில் இருக்கணும்.
ம். ம். ஹீட்டு. ம். ம், ம்.
நீங்கள் என்னதான் நடித்தாலும் நீங்கள் அதை பண்ண உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
உங்கள் மைண்டு ஒரு ஒரு ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு இரவு நேரத்தில் நல்ல உறக்கம் வேண்டும், நாளைக்கு நான் மறுபடியும் ஷூட்டிங் போகணும், இப்படி இப்படின்னு ஒரு காரணம் சொல்லி அது உண்மையாக இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம், எனக்கு தெரியல.
ம். மைண்ட் ரிலாக்ஸ். இப்படி நிறைய காரணங்கள். ம். ஆ. ஆ.
நான் நினச்சி பார்க்கும் பொழுது சில நடிகர்கள் குடிக்காமல் இருக்கிறவங்க கூட இருக்காங்க இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஆனால் சிலவங்க இந்த ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படியே இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் பாபு அவர்கள் அவர் இளமையில் உங்களுக்கு தெரியும், ஒரு பாபுன்னு நினைக்கும் போது ஒரு நல்ல டான்ஸர், நீங்கள் சொன்ன போல இந்த பாட்டு பாடுறது, இந்த வெஸ்டர்ன் மியூசிக், அந்த லாலா லூலூன்னு பாடுறதெல்லாம் அவரு தான் அவர் முதல் முதல்ல கொண்டு வந்தார்.
ம். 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 ஆமா. பாடகர், டான்சர் ஆமா. ஆமா.
அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கே பாபு அவர்கள் பாடியிருக்காரு.
ம், ம்.
சபாஷ் மீனா நினைக்கிறேன்.
ம்.
நிறைய ப அந்த மாதிரி ஒரு வேர்சட்டாயில் அவர் அவர் ரொம்ப துரு துரு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் ஆல்சோ அவர் கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் அது இது இது இதெல்லாம் உண்டு.
ம். ஆமா. ம்.
இப்படி இருக்கும்போது எங்கள் மாமாவோட ரொம்ப தொடர்பு, ஏஎல்எஸ் அவர்களுடைய ரொம்ப தொடர்பு.
ம். ம்.
அவருடைய கல்யாணம் சாந்தோம் கெத்தீட்ரலில் நடந்தது. இங்கே சாந்தோம் தேவாலயத்தில் நடக்கும் பொழுது அதில் நீங்கள் பார்த்தா என்கிட்ட ஒரு புகைப்படம் இருந்தது.
ஓகே. ஆ. சர்ச்சு. ம். ம். ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டு போட்டிருப்பார்.
ம்.
அப்போ வந்து ஒரு நெக்லஸ் போ போட்டிருப்பாங்க.
ஓகே.
நெக்லஸ் ஒரு அடுக்கு அடுக்காக வச்ச ஒரு தங்க நெக்லஸ்.
ஓகே. ஆ.
ஏஎல்எஸ் மாமா பக்கத்தில் இருப்பார்.
ம், ம், ம்.
சொன்னோடனே எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன சூட்டு போட்டுட்டு நெக்லஸ் பாபு சார் போட்டிருக்காரு அப்படின்னு என் கணவர்கிட்ட கேட்கும்போது இப்போ சொன்னாங்க, அப்பா வந்து அது பாபு கல்யாண பரிசாக கொடுத்தது இந்த நெக்லஸ் அப்படின்னு.
ம். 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 ஓ! ஓ!
ம்
ஏ.எல். சீனிவாசன் அவர்கள் வந்து கல்யாண பரிசா குடுத்தது சந்திரபாபு அவர்களுக்கு.
தங்க நெக்லஸ் அதை போட்டுட்டு அவர் நிற்பார்.
ஆ. ஓ!
முதல்ல அந்த ஃபோட்டோ மட்டும் நம்மக்கிட்ட இருந்தது.
ஆ.
அது வரைக்கும் நம்ம மீடியாவும் ப்ரெஸ்ஸுக்கு பீப்புளுக்கு பாபுவோட ஃபோட்டோ கிடைக்க, ஒய்ஃபோட ஃபோட்டோ எங்கேயுமே கிடைக்கல.
ம், ம். ஆமா. ஆ.
அப்போ வந்து யாரோ சொல்லியிருக்காங்க ஏஎல்எஸ்ல இருக்கும் கேளுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ஆ.
ஒரு சந்திரபாபுவை பற்றி ஒரு ஆடிட்டர் வந்து ஒரு புத்தகம் எழுதினார்.
ம்.
அப்போ வந்து அவர் என்கிட்ட வந்து கேட்டார், அம்மா பாருமா ஏதாவது ஃபோட்டோ இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு.
ம். ம். ம்.
முதல் முதல்ல நான் அந்த அந்த ஃபோட்டோவை நான் அவருக்கு கொடுத்தேன்.
ஓ! Okay, okay.
Auditor Fernando அவர்.
ஆ. ம், ம்,
அவர் தான் சந்திரபாபுவை பற்றி எழுதினார் ஒரு புத்தகம்.
ம். ம்.
அது கொடுக்கும்போது தான் ஷீலா அவங்களோட படம் வெளியே வந்தது.
கண்ணீரும் புன்னகையும்னு ஒண்ணு வந்திருக்கு. ம்.
இந்த ஃபோட்டோ நம்ம கிட்ட இருந்த ஃபோட்டோ.
ஓ!
அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோட்டோ அப்புறம் நிறைய சர்க்குலேட் ஆக வந்தது.
ம். ம்.
ஓகே. ஸோ அப்போ வந்து அந்த கல்யாணத்தப்போ கூட மாமா வந்து நம்மளோட பிளைமத்துக்காரர் தான் கொடுத்துருந்தாரு.
ம்.
அவங்க தேனிலவுக்கு போயிருக்காங்க.
ஓ! ஓ!
அதெல்லாம் பதிவாக இருக்குது.
ம்.
ஸோ அதெல்லாம் போயிட்டு வந்தாங்க, நல்லா இருந்தாங்க. அப்புறம் அதை பிரிஞ்சு போனார்கள்.
ம். ம்.
அது கல்யாணத்து உங்களுக்கு தெரியும் அவரோட ஸ்டோரியை பார்த்தா.
ம். அதான் அந்த ஏழு நாட்கள் படமாவே வந்ததே.
அந்த அந்த ஏழு நாட்கள் வந்து எங்கள் கம்பெனியில் இருந்த மேனேஜர்ஸ் ரெண்டு பேர், P S Jayaraman, A Natchiappan, A L S Natchiappan, அவங்க தான் தயாரித்தாங்க அந்த படம், ஸ்ரீனி கிரியேஷன்ஸுன்னு.
ஓ! ah. ஓ! ஓ! ஓகே.
ஏன்னா இந்த சம்பவத்தை அவங்க நேரில் பார்த்தவங்க.
Okay, okay. அ.
அதனால தான் அந்த நாட்டை போய் பாக்யராஜ் சார்ட்ட சொல்லி அந்த அவரை எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த கடன் அந்த ஏழு நாட்கள் எடுத்தாங்க.
ஆ. ம். இல்ல இந்த ஆடம்பரமும், அகலக்காலும் தான் சந்திரபாபுடைய வாழ்க்கைய
தெரியலை, ஆடம்பரம் கூட நீ சொல்ல முடியாது.
ஆ.
இன்னைக்கு இருக்குப்பா, இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு, நடிகர் நடிகைகளுக்கு சொல்லலை, உங்களுக்கு வெல்த் மேனேஜர்ஸ் இருக்காங்க.
ம். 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 ம்.
உங்கள் வெல்த்தை எப்படி நீங்கள் சேமிக்கணும், இன்சூரன்ஸ் எப்படி பண்ணிக்கணும், லைஃப் இன்சூரன்ஸ் எப்படி பண்ணிக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் எப்படி பண்ணிக்கணும், எவ்வளவோ விஷயங்கள் ஜேர்னல்ஸ் பத்திரிகைகள் வருது.
ம். ம். ம்.
நம்ம யூடியூப் சேனல்ஸில் கற்றுக்கலாம், சேட்டலைட் சேனல் நிறைய இருக்குது.
ம்.
அன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
யாருக்குமே அந்த சேமிப்பு பழக்கம் தெரியாமல் போச்சு.
இல்ல.
சேமிக்கிறது நம்ம ஃப்யூச்சருக்கு நம்ம சேமித்து வச்சுக்கணும், நம்ம கைக்குள்ளே ப கெட்டியாக வச்சுக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் போச்சு.
ம், ம். ஆமா.
அதுதான் ஆனால் குறை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
யாருக்குமே அப்போ தெரியலை.
ம், ம்.
இப்போ நடிகைகள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன, வீடு வாங்கணும், நகைகள் நிறைய வாங்கணும்.
ம், ம். ம்.
ஒரு நாள் பார்த்தா நகை காணாமல் போயிடும்.
ம். ஆமா.
வீடு அவசரமாக மூணாம் பேருக்கு தெரியாமல் வீட்டை கொடுத்துருவாங்க அவங்களுக்கு.
ம். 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 அப்படிதான் சாவித்திரி அவருடைய வாழ்க்கையும் அந்த மாரி தானே.
அப்படிதான். இப்போ நம்ம இவ்வளோ எஃப்டியில் பண்ணணும், ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், இ இப்படியெல்லாம் நம்ம ப பண்ணி வைக்கணும் பணத்தை அப்படின்றது தெரியாமல் போச்சு.
ம். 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 ம், ம்.
அதனால தான் அந்த காலத்து நடிகர் நடிகைகள்லாம் ரொம்ப சொத்தை இழந்தாங்க.
ம், ம்.
இது வந்து நான் சொல்கிறது எழுபது வரைக்குமே அப்படி இருந்தது நடிகர் நடிகைகள் வாழ்க்கை.
ஓகே, ஓகே. அ, அ. உங்களுக்கும் சாவித்திரி அம்மாவுக்கும் பழக்கம் இருந்ததா?
ஐயோ, நம்ம படங்கள்ல எல்லாம் அவங்க நடிச்சிருக்காங்களே கண்டிப்பாக.
ஆமா. Okay, okay.
இன்றைக்கும் விஜய் சாமுண்டீஸ்வரி நான் குட்டிமான்னு தான் கூப்பிடுவேன் அவளை.
ம். ம்.
குழந்தையிலேருந்து குட்டிமான்னு கூப்பிடுறது.
ம்.
ரொம்ப சாவித்திரி அவர்கள்லாம் ரொம்ப நெ ரொம்ப நெருக்கமானவங்க தான்.
ம்.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் பி புள்ளையா, சாந்தகுமாரி ஆர்டிஸ்ட்டு.
ம். ஓகே, ஓகே. அவங்க தான் அறிமுகப்படுத்துனா. அவர் தான் அந்த புள்ளையாங்கிறது தான் அறிமுகப்படுத்துனாங்க.
ஆ கரெக்டாக சரியாக சொல்கிறீங்க அமலன்.
ஆ, ஆ.
அவங்க ரொம்ப முடியாமல் இருக்கும்போது அவர் பி புள்ளையா அவர்கள் அண்ணா நகருக்கு அவரோட நான் போய் பார்த்தேன்.
ஓ!
அப்போ பாவம் அவங்க ஒரு ஏதோ ஒரு வீட்டில்
ஆமா. அண்ணா நகர் ஒரு வீட்ல வந்து கடைசி காலகட்டத்த அங்க தான் கழிச்சாங்க.
இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா, இல்லாட்டி நாங்கள் அப்பேற்பட்ட நடிகை விட்டுருக்க மாட்டோம்.
ம், ம்.
இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் பேசும் பொழுது நம்ம சினிமா துறையில் இருந்தவங்களே, ச்சே நம்ம இப்படி விட்டுட்டோமே, நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்ம அம்மாவை
ம், ம். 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 இல்ல அப்ப என்ன செஞ்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்ன செஞ்சிருக்க முடியும்னா, நம்ம வந்து அம்மாவை போய் அப்படியெல்லாம் ஒரு இடத்துல தனியாக விடாமல் அவங்கள வந்து ஒரு இடம் ஒரு இடம் எடுத்து அவங்கள டேக் கேர் பண்ணுறதுக்கு ஒரு வீடே எடுத்து நம்ம மேற்பார்வையில் வச்சிருந்துருக்கலாம்.
ம். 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 ம், ம். ஓகே. ம், ம்.
அன்னைக்கு அவங்க யாருமே இல்லாமல் அப்படியே அவங்க ஒதுக்கப்பட்டவர் மாதிரி ஒதுங்கி போயிட்டாங்க, ஒதுக்கப்பட்டுட்டாங்க.
ஆனா அவங்களும் அவங்களும் வந்து நெறைய உதவிகள வந்து ஏற்கக்கூடிய மனநிலையில இல்ல அப்படின்னு கேள்விப்பட்டுருக்கேன்.
எப்படி என்றால், எப்போவுமே உங்கள் கை இப்படி கொடுக்குற கை வந்து இப்படி நீட்ட வராது, அது இயற்கை.
குடுத்து அடடா! ஆ. ஆ, ஆ, ஆ.
நீ வந்து பத்து பேருக்கு இருக்கும் பொழுது நீ நிறைய கொடுத்துருக்க, அவங்க எல்லாமே நல்லா செஞ்சுருக்காங்க.
ம். ம். இந்த படங்கள்ல மகாநடி ம பட படத்துல அவ்ளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. படத்திலேயே அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, அப்ப அத தாண்டி எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க.
எவ்வளோ தெரியுமா? அப்படியே அவங்க என்னப்பா ரிப்பன் இந்த தலையில் இந்த காலத்தில் கட்டுவாங்கல்ல ரிப்பன், அந்த ரிப்பனில் ஒரு நூறு இரநூறு தங்க வளையல் இருக்கும், கட்டி வச்சிருப்பாங்க.
ம். ஆமா. ஆ. ஓ! ஓ! தோரணம் மாரி. ஆ.
இன்னைக்கு எது போடுறியோ அந்த முடிச்ச ஊற்றுட்டு அந்த நாலு வளையல் எடுத்து போட்டுட்டு கட்டி பீரோலில் வைப்பாங்க.
ஆ. எங்கேருந்து சறுக்கல்?
என்ன அந்த விஜய சாமுண்டீஸ்வரி பிறந்திருக்கும் போது உங்கள் பெரியப்பா பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் அவங்க வந்து பார்த்தவங்க எல்லாம் வெள்ளியும் தங்கமுமா கொடுத்துட்டு போனாங்க பாப்பாக்கு.
ஆ. ம். ம். ம்.
அவளுக்கு என்னென்ன ஆசைப்பட்டு அவங்க ஒரு தடவை விஜய சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு நான் போயிருந்தேன், ஏதோ சம்திங் இங்கே டி நகரில் இருக்கும் பொழுது சொன்னால் அந்த செட்டிநாட்டு பாத்திரங்களே வரிசையாக ஏதோ அவள் பரணியை க்ளீன் பண்ணி வச்சுருந்துருக்கா.
ம். ம். Okay, okay.
Boiler, filter, வெங்கல பானை, பொங்கல் பானை, மூணு பானை அப்படியே அடு வரிசையாக.
ஆ. ஓ! ஆ.
அது செட்டிநாட்டில் கொடுக்கறது பெண் குழந்தைகளுக்கு மூணு பானை.
ஓ! சீர்வரிசையா. ஆ.
என்னம்மா இல்லை க்ளீன் பண்ண இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னான்.
ம்.
சொன்னேன், உனக்கு தெரியுமா இது காரைக்குடியில் சீர் வைக்கிற.
ஆ. ம்.
ஆ அப்படியா?
ச்ச!
நான் சொன்னேன் இதெல்லாம் பாரு, மூணு பானைடா, மூணு பானை கொடுப்பாங்க, ஒரு பானை கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ஆ. ம்.
பொங்கல் பானை மூணு பானை பாரு அப்படி இருக்கு, அது சைஸ் வாரியா.
ம், ம். ம். ஆனா அந்த சீர் குடுத்த பொருட்கள மட்டும் பத்திரமா வச்சிருந்திருக்காங்க.
பாப்பாட்ட கொடுத்ததுனால விஜய விஜய அது இருந்து, ஆனால் அவளுக்கு அது தெரியும்.
அவங்களுக்கு ஆ.
ஓ அப்படியா அப்படின்னு அவன் என்கிட்ட கேட்டான்.
ம்.
ஆமாம் இது எல்லாமே அதுதான்.
ம்.
அப்போது தன்னுடைய குழந்தைக்கு எவ்வளோ ஆசைப்பட்டு ஒரு செட்டு அப்படி அவங்க கொடுத்துருக்காங்க.
ம். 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 ஜெமினி சார் வந்து இந்த படம் அவங்க தயாரிச்சப்ப சாவித்திரி அம்மா படம் தயாரிச்சது அவங்களுக்கு உடன்பாடு இல்ல, பிடிக்கல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்ததாகவும், அ பிடிவாதமா அவங்க பண்ணி அ திரைப்படத்த கொண்டு வந்து அதில முதல் முறையா பெரிய லாஸ் ஆகி, அதன் பிறகு அடுத்தடுத்து சறுக்கலை செஞ்சாங்க.
அதாவது அதெல்லாம் பிடிவாதம்ப்பா. அந்த படம் நூத்தன் நடித்த படம் மில்லன்.
ம். ம்.
அது வந்து ஒரு ரிவர் சைடில் அது அது ரொம்ப அந்த மில்லன் அந்த ஹிந்தி படம் சுனில் தான் தன் நூத்தன் நடித்தது.
ம். ம். ம்.
ஹிந்திலெல்லாம் ரொம்ப நாள் ஓடிச்சு.
ஓ!
அப்போ தான் அதையே தெலுங்கில் எடுத்தாங்க. அந்த தெலுங்கில் இருந்து தான் பிராப்தம்னு தமிழில் எடுக்க ஆசை, அது மேலே ரொம்ப ஆசைப்பட்டுட்டாங்க அந்த படத்து மேலே.
ம். ஓ! ஓகே. அந்த கதை.
ஹிந்தி ஹிந்தியிலையும் இப்போ பிடிச்சி படித்து தெலுங்குலேயும். இது அந்த ஊரில் அந்த கதை எப்படின்னா கதையை எப்படின்னா ஆறு தான், அது ஒரு மேஜர் ரோல் அந்த ஓடுகின்ற ஆறுக்கு.
ம். ம், ம். ஓ!
ஏன்னா அது வழியா அவ- அவளை அந்த காலேஜுக்கு அந்த பெண்ணை கூட்டிட்டு போவான் அந்த படகோட்டி.
ஓகே.
அப்போ வந்து அப்புறம் அவள் வீடோ அவ அப்புறம் அந்த படகோட்டி மேலே அவளுக்கு ஏற்படுற ஈர்ப்பு, இப்படி கதை போகும்.
ம். ம்.
நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி இருக்காம்மா. அந்த ஆஹ் அந்த ஆ, இ- இந்த இவங்க கிட்ட நடிகர் திலகம் சொல்லும் பொழுது அவங்க கேட்கல, விடா பிடியா.
கேரளான்னா கூட ஒத்துக்கலாம். <chuckles> மலையாளத்தில கூட ஒத்துக்கலாம். ஆ. ம், ம், ம். ஓகே.
நடிகர் திலகம் அட்வைஸ் பண்ணியிருக்காரு, வேண்டாம் இதெல்லாம் வேண்டாம்மா, அந்த படத்தை பார்த்தியா, என்ஜாய் பண்ணிட்டு வந்தியா, நல்லா அவங்க நடிச்சாங்களா, விடு, உனக்கு என்ன ஆசை.
ஓ! ஆ. ம். ம், ம், ம். ஓ! ஆ.
ஆஹா, அது வித்யாகர்வம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம். ஆமா. ஆ வித்தை கர்வம். ஆ.
ஆ, என்ன எப்படி தப்பாகும் என்ன?
அந்த இது. ஆ, ஆ. என் ஜட்ஜ்மென்ட் தப்பாது அப்படிங்கிற ஒரு Okay, okay.
ஆ, அது நிறைய பேர்கிட்ட நாங்கள் பார்த்துருக்கேன்.
ஆ.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓ!
அந்த யதார்த்தத்தை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ. ஆனா நல்ல மனுஷி. ஆனா அந்த பிடிவாத குணம் தான் சறுக்கலுக்கு காரணமா அமைஞ்சது.
ஆ, ஆமாம்.
ஓ!
அது வந்து அ- அ- அதுதான் ஆ, என்னன்னா ரொம்ப அது அது ஒரு டிசிப்ளின்.
ம்.
ஈவன் எந்த தொழிலில் இருந்தாலும் அதுக்கு நம்ம அசோசியேஷன் நடிகர் சங்கம் அவங்கெல்லாம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை சொல்லி கொடுக்கணும், எப்படி செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும், எல்லாமே சொல்லி கொடுத்து
ம். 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 ம்.
அவங்கள வந்து அஹ், பதம் பண்ணுறாப்புல பார்த்துக்கணும்.
கவுன்சிலிங் மாரி. ம். ம்.
பாவம் அவங்களும் இளம் வயது.
ம்.
அஹ், பார்த்தீங்கன்னா
வேற என்ன மாரியான ஏமாற்றங்கள சந்திச்சாங்க? துரோகம், ஏமாற்றம் அந்த மாரி சாவித்திரி அம்மா.
யாரு துரோகம்னு சொ எப்படி நம்ம சொல்றது, அவங்களே போய் விட்டில் பூச்சி விளக்குல போய் விழுறாப்புல தான் விழுறது.
சில ந சில நம்பிக்கை துரோகங்களுக்கும்
இப்போ அஹ், நடிகர் எ- எப்படி க- காதல் மன்னன் அவர் கல்யாணம் பண்ணி இருக்காங்க, தெரிஞ்சே போய் விழுறது.
ம். ம்.
அங்கே ஒரு குடும்பம் இருக்கு, பல பெண் குழந்தைகள் அங்கே ரேவதி, அஹ், கமலா, அஹ், மூணு பெண் குழந்தைங்க அங்கே பிறந்துட்டாங்க அங்கே.
ம், ம், ம். ம். ம், ம்.
நாராயணி அப்போ அது அவங்க இன்னொரு முதல் ஒய்ஃப், அது அ- அது புஷ்பவல்லி.
இவங்க ரேகா? ஆமா, ஆமா. ஆ. Okay, okay, okay.
அ- அது அவன் ரெகக்னைஸ்டு நாராயணி ரேவதி அவங்க.
இவங்க டாக்டர் கமலாம்மா இவங்கலாம். ம். Okay, okay.
இப்படி இருக்கும் பொழுது இவங்க என்னென்ன விட்டில் பூச்சி போல விழுறது.
ம்.
நீ சரியான ஒ- அந்த ட்ராக்கில் நம்ம போகணும்.
கண்டிப்பா. ஆ.
நீ இப்படியெல்லாம் இருந்தால் இப்படியெல்லாம் பிரச்சனை வரத்தான் செய்யும்.
விபத்தை சந்திக்கணும். இல்ல அவ்வளோ ஒரு நல்ல குணவதியா இருந்தவங்க, இந்த விஷயத்துல அடுத்தவங்களுடைய இல்லறத்துல வந்து தலையீடு அந்த மாரி.
அது அதனால தான் நிறைய சட்டம்லாம் ஏற்றி பயமுறுத்துறது, பிகாமி ஆக்டுன்னு கொண்டு வர்றது.
ம், ம். ம், ம், ம்.
இதெல்லாம் ஏன் சட்டம் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, வேண்டாம்.
ம்.
ஏன்னா சில நிறைய குடும்பங்களில் பிரச்சனை வருதுன்னு சட்டமும் கொஞ்சம் அஹ், வலியுறுத்துது.
ம். ம், ம்.
அப்புறம் நம்ம வீட்டில் நம் பெரியவங்க சொல்கிறது பழக்க வழக்கங்கள், நம்ம வீட்டு பின்னணி, நம்ம கலாச்சாரம், நம்ம இது சொல்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுக்கும் மீறி
ம், ம்.
சில பெ- பெண்கள் போகிறது, இந்த பெண்கள் விழுறாங்களோ, ஆண்கள் வந்து என்ன சொல்கிறது, அவங்களும் தெரியாமல் அவங்களும் தவறு பண்ணிடுறாங்க.
ம். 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 ம், ம், ம்.
அவங்களும் கட்டுப்பாடாக இருக்கணும்.
நிச்சயமா. ஆ.
ஆனால் இந்த சினிமா உலகத்தில் தவிர்க்க முடியாத காரணத்தினால அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ட்ராவல் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ சில ப்ராப்ளம்ஸ் வருது.
ம். ஓகே.
யாரோட லைஃபுமே அப்படி ஸ்மூத்தாக போனதா ஆஹ், எனக்கு தெரியலை.
ம். ம். இல்ல, பெரும்பாலான சினிமா நட்சத்திரங்கள் அ காதலுக்கு முன், கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு இந்த இரட்டை வாழ்க்கை அ முறை இருக்கும் அவங்கள்ட்ட. சிலர் வந்து ரொம்ப அந்யோன்யமா கடைசி வரையும் உள்ளன்போட அந்த எப்ப லவ் பண்ணப்ப எப்படி இருந்தாங்களோ, அதே மாரி கல்யாணத்துக்கு பிறகும், பிள்ளை குட்டிகள் பெற்ற பிறகும் அ கடைசி வரை வாழ்க்கை ஒண்ணா கழிச்சது உண்டு. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த மனமுறிவு டிவோர்ஸ்ங்கிறது வந்து அதிகமாயிடுச்சு. அ குறிப்பா Tamil சினிமால. இன்னைக்கு வந்து மீடியா பெருகிருச்சு, அதனால வெளிச்சத்துக்கு வருது அப்படிங்கிறத தாண்டி, அ கம்பேரிசன் அப்ப உள்ள சினிமா நட்சத்திரங்களுடைய இல்லற வாழ்க்கையும், இப்போ உள்ள சினிமா நட்சத்திர இல்லற வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா, நிறைய வேறுபாடு இருக்கு. நிறைய மனமுறிவு ஏற்படுது. இது எதனாலன்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து நான் சினிமா துறையில் மட்டும் நான் சொல்லலை.
ம்.
இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் குடும்ப நீதிமன்றம் எவ்வளோ அதிகரிச்சுட்டு இருக்கு.
ம். ஆமா. கண்டிப்பா.
ரெண்டு மூணு இருந்தது பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆயாச்சு.
ஆமா.
என்ன ஏன் இது சமூகத்தில் இப் இப்போதைய நிலவரம்,
வழக்குகளும் நிறைய இருக்கு. ம். ம், ம்.
இன்றைய நிலவரம், பெண்கள் சம்பாதிக்கிறாங்க, போல்டாக இருக்காங்க.
ம். ம். ம்.
உன் கையை நம்பி நான் இருக்கணும்னு தேவையில்லை, என்கிட்ட இருக்குது, நான் என்ன நீ சொல்லி கேட்கணும் இப்படின்றாங்க.
ம். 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 ஓகே.
முதல்ல வந்து கணவன் என்ன கொண்டாந்து கொடுக்குறானோ அந்த ஊ பெண்கள் வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்.
அவன் கொண்டாந்து கொடுக்கறதுல சம்பாதிச்சுட்டு பெண் என்பவள் அந்த வீட்டை பேணி காத்துட்டு குழந்தைகளை பார்த்துக்கிட்டு கணவனை பராமரித்து மட்டுமே இருந்தாள்.
ம். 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 அப்போ.
நாங்கள் அன்றைய பார்த்த உலகம் ஐம்பது அறுபது எழுபது வரைக்கும் அடிமைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன்.
அந்த காலகட்டம். ம். ஓகே, ஓகே.
அப்பவும் பெண்கள் ஃப்ரீடம் இருந்தது கண்டிப்பாக.
ம். ம்.
நினைச்சா உறவுக்காரங்க வீட்டுக்கு போகலாம்.
ம்.
பத்து மணிக்கு வா அலுவலகத்துக்கு கணவனை அனுப்பிச்சி விட்டா அக்கம் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க, ஜாலியாக போவாங்க, மார்க்கெட்டு போவாங்க, வெளியே போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, எல்லாமே தான் இருந்தது.
ம். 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 ஆமா.
ஆனால் அடிமையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அப்படியெல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் ஊதியம் அவன் கொண்டு வருவது தான்.
ம்.
இன்னைக்கு அப்படி இல்லை. அதனால சமூகத்தில் இதை நீங்கள் நிறைய நீங்கள் பார்க்குறீங்க.
ம். ம்.
அப்புறம் பொறுமை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த பெண்கள் வந்து மோர் ஃப்ரீடம்.
ம்.
ஆனால் பாரதியார் சொன்ன ஃப்ரீடம் இது அல்ல. நீ வந்து ஆமாம் ஆமாம், அதாவது ரொம்ப இன்னைக்கு ஆண் பிள்ளைகள் தான் ரொம்ப பாவம்ன்றாப்புல ஆயாச்சு.
அதிகபட்ச சுதந்திரம் எடுத்துக்கிறாங்கங்கிறீங்களா? ம். எப்படி சொல்றீங்க?
ஆண் பிள்ளைங்க பாவம்னு சொன்னால் அவங்க சொல்கிற பேச்சுறதே கேட்கறது கிடையாது.
ம், ம், ம்.
இன்றைக்கி முதல்ல எல்லாம் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த காலத்துலலாம் சமயக்கட்டு தான் ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம். ஆமா.
இன்றைக்கி எப்படி தெரியுமா இருக்குது? இந்த ஐடி இந்த ஐடி க கல்ச்சர் வந்து கிராஸ் கல்ச்சர் வந்தாச்சு.
ம். ம். கல்ச்சர் பிறகு. ம்.
அதாவது ஐடி வந்த பிறகு வடநாட்டு பிள்ளைங்க இங்கே வராங்க.
ம். ம்.
அந்த அண்டை மாலம் அந்த கல்ச்சரே கொஞ்சம் வேறு இருக்கும், அவங்களது வேறு மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆமா.
இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வடநாட்டில் வந்து கல்யாணத்துலலாம் நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, டான்ஸ்லாம் ஆடுவாங்க.
ஆமா. ஆமா.
நம்ம ஊர்ல எல்லாம் ஆடுவாங்களா?
ஆமா.
ஆட மாட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்குது?
ம்.
This we say cross culture.
ம். ம். இப்ப கல் இப்ப வந்து கல்யாணம்.
அப்போ ம இப்போ மது குடிக்கிறது கூட அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கல்யா வடநாட்டுல எல்லாம் கல்யாண வீடுகள் எல்லாம் கூட மது சர்வ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆண்கள் கூட அந்த கல்யாண மண்டபத்தில்.
ம்.
நம்ம ஊரில் எந்த க அதெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ என்ன ஆகுறது?
ம்.
இப்படியெல்லாம் ஆகுது. This we say. So இந்த கிராஸ் கல்ச்சர் எல்லாமே இன்னும் உலகம் உருண்டை இன்னும் கைக்குள்ளே வந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா.
எல்லாம் இந்த IT park வந்தோடனே இந்த கிராஸ் கல்ச்சர் வந்தாச்சு.
ம். ம்.
அப்புறம் பெண்கள் வந்து சுதந்திரமாக வெளியூரில் வந்து வீட்டு சுமை அதிகம், அப்பா சம்பாதிக்கிறது மட்டும் பத்த பெண்கள் வந்து அழகாக படிச்சிடுறாங்க.
ம். ம்.
பிஏ படிச்சிடறாங்க, எம்ஏ இன்ஜினியரிங் படிக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை.
ம். ம்.
படித்து கையில் டிகிரி வாங்கின உடனே வேலைக்கு வந்துடுறாங்க.
ம். ஆமா.
கிராமத்தை விட்டு நகரத்தை விட்டு வேலைக்கு வந்துடுறாங்க.
ம்.
இவங்க பார்க்குற உலகம் வேறு, கூட இருக்கிறவங்களையும் மாற்றி விட்டுடுறாங்க.
ம்.
இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். நான் அந்த சமயக்கட்டை நான் சொல்கிறேனே, சமயக்கட்டெல்லாம் இன்றைக்கி ரொம்ப பெ சமயக்கட்டு தான் ஒவ்வொரு வீட்லேயும் பெருசாக அகலமாக இருக்கும்.
ம். ஆமா.
பெரிய, ஏன்னா எல்லாரும் வருவாங்க, உட்காந்து எல்லாம் சமைக்கிறது, அரைக்கிறது, இது பண்ணுறது.
ஆமா. ஆளுக்கு ஒரு வேலையா எடுத்துட்டு பண்ணுவாங்க.
இன்றைக்கி எப்படி இவ்வளோ, இன்றைக்கி அடுக்குமாடி வீட்டில் இவ்வளோண்டா இருக்குது.
ம்.
கணவனை இவங்க என்ன சொல்கிறாங்க, என்னாலெல்லாம் உன்னை எல்லாமே நீ ஆர்டர் பண்ணிவிடு, இல்லை வாங்கிட்டு வந்துரு.
ஆர்டர் தான். <laughs>
முதல்ல வாங்கிட்டு வாங்க சொன்னாங்க, இப்போது மற்றவங்க கொண்டாந்து வீட்டுக்கே கொடுத்துட்றாங்க.
ஆமா. ஆ.
ஆச்சுங்களா?
ம்.
ஸோ இன்றைக்கி ஒன்றும் இல்லை. கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பத்தில் முதல்ல எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வெளியே போயிட்டால் ஒருத்தங்க பார்த்துப்பாங்க.
ம். ம்.
அண்ணன், அண்ணி, தம்பி, தம்பி மனைவி எல்லாம் இருப்பாங்க. குழந்தைங்க எல்லாருக்கும் ஒன்றா இருக்கும்.
ஆமா.
எல்லாருக்கும் எல்லாமே உடஞ்சி போச்சு.
ம். ம்.
நான் வைக்கிறது தான் சட்டம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன்ற இதில் ஆயிடுச்சு.
சட்டம். ம். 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 ம்.
இது சமூகத்தில் இது வந்து இந்த சுதந்திரமெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நம்ம வந்து ஆணுக்கு பெண் அடிமை என்று நான் சொல்லவில்லை, அது நான் சொல்லலை.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு ரெண்டு பேர் திருமணம் பண்ணிட்டா ஒரு ஆணிடம் உனக்கு வந்து என்ன திறமை இருக்கோ அதெல்லாம் வெளியே கொண்டு வர தூண்டுகோலாக பெண் இருக்க வேண்டும்.
ம். ம். நிச்சயமா.
அதே போல் பெண் அவளும் ஆணுக்கு வந்து பக்க துணையாக இருந்து அவனும் அவளோ அவளை அவளோட திறமைகளை கொண்டு வந்து அவங்க வந்து அவளுடைய வீட்டுக்கும் அக்கம் பக்கத்துக்கும் நாட்டுக்கும் ஒரு நல்ல இதாக இருக்கணும்.
ம். ம். ம்.
இதுதான் நம்ம சொல்லி கொடுக்குறது.
ம். இப்ப இந்த டிட்டு ஆமா.
இன்றைக்கும் எல்லாம் உடஞ்சி போச்சு.
தோளுக்கு மேல் வளர்ந்த குழந்தைகள் இருக்காங்க. அவங்க கண் முன்னாடி கணவனும், மனைவியும் இத அடிச்சுக்கிறது, டைவர்ஸ் வரலையும் இருக்காங்களேங்கிற கவலை இல்ல.
அதை பற்றியெல்லாம் they don't care.
a.
ம்.
சிலவங்க பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கல்யாணத்தையே சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது.
ம்ஹ்ம். ம்.